நான் தான் உங்கள் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கன் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு மூணு ஆட்டம் என் சேனலில் கன் கலெக்ஷன் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி கன் கலெக்ஷன் வச்சு பார்த்துருமே அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ கன் கலெக்ஷன் என்னத்துக்கு போகிறேன்னா, ஸோ நம்மளோட ஐடி வந்து ஒருத்தர்கிட்ட நான் இது பண்ணியிருந்தேன், இன்னொரு ஐடியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு ஒரு திடீர்னு ஒரு ஆசை வந்துச்சு பார்த்துடுங்க. ரெண்டு டா ஒரு பர்பிள் டாப் கிரிமினல், ஒரு க்ரீன் டாப் கிரிமினல் இருந்துச்சு பார்த்துடுங்க. அப்புறம் பழைய கலெக்ஷன் கொஞ்சம் இருந்துச்சு. கன் கலெக்ஷன் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. கன் கலெக்ஷனில் ஈவோ ஓரளவுக்கு ஈவோ ஆமாம் எம்பி ஃபார்ட்டி அதுன்னு ஒரு ஒரு ஒருத்தான கன்று ஒன்று ரெண்டு கன் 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 ஸ்கின் இருந்துச்சு. ஆனால் நம்ம கன் ஸ்கின்னோட அந்த கன் ஸ்கின்னு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் நம்ம ஐடியில் லைக் கம்மி, அந்த ஐடியில் லைக்கு ஜாஸ்தி இருந்துச்சு பார்த்துடுங்க. நாற்பத்தெட்டாயிரம் லைக் இருந்துச்சு. அப்புறம் லெவல் அது எண்பது, நம்ம எழுபத்தி ரெண்டு. நம்மக்கிட்ட மூணு பெஸ்ட்டு ஸ்கின் இருந்துச்சு. அந்த ஐடியில் பெஸ்ட்டு ஸ்கின் அதாவது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ஐடியில் என்கிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இருக்காது, அவங்ககிட்ட இருக்கிறது என்கிட்ட இருக்காது, அவங்ககிட்ட இருக்கிறது நம்ம சுத்தமாக இருக்காது, அப்படி இருந்துச்சு. ஒரு சில இதுக்கு கன் ஸ்கின்னுக்கு ஸ்கின்னே இருக்காது, அவங்ககிட்ட ஸ்கின் இருக்கும், அவங்ககிட்ட இருக்கும் என்கிட்ட இருக்காது, அப்படி இருந்துச்சு. ஸோ நம்ம ஹெவியாக வச்சுருந்தோம், அவங்க கம்மியாக வச்சுருந்தாங்க, அவங்க ஹெவியாக வச்சுருந்தா நம்ம கம்மியாக வச்சுருந்தோம். அந்த ஒரு ஐடியா வச்சு அப்போ நான் என்ன பண்ணேன், சரி நம்ம அந்த ஐடியா வச்சு கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலான்ட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னான் ப்ரைஸு கரெக்டாக. நாலாயிரத்தி ஐநூறுவா சொல்லிட்டு சரி நம்ம அந்த ஐடியா வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஐடியா கொடுத்துட்டு அந்த ஐடியா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு வந்துச்சு நம்ம கொடுத்து வாங்கிடலான்னு பார்த்தா, அவங்க கடைசியில் பார்த்துட்டு நம்மக்கிட்ட இந்த டபுள் வரல் ஸ்கின்னு கிடையாது, அப்புறம் எம்பி ஃபார்ட்டிக்கு ஒருத்தான ஸ்கின் கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஐடியா பார்த்து என்னடா இது அப்படின்னு யோசித்தேன். அதான் அவன் நான் அந்த ஐடியா எனக்கு கேட்கும்போது யோசித்தேன், கடைசியில் அவன் இப்படி தான் ஒரு வார்த்தை சொல்லுவான்னு நினச்சேன். சொன்ன நினச்ச மாதிரி அவனும் சொல்லிட்டான் அந்த ஐடியை. டபுள் பேரல் ஸ்கின்னு கிடையாது, அப்புறமா எம்பி ஃபார்ட்டிக்கு ஒருத்தான ஸ்கின்னு கிடையாது அப்படின்னா. டபுள் பேரல் நம்மகிட்ட ஸ்கின்னு கிடையாது, எம்பி ஃபார்ட்டிக்கு நிறைய ஸ்கின் கிடக்கு. ஆனால் அவன் கேட்குறது போக்கர் எம்பி ஃபார்ட்டி இல்லைனா கோப்ரா எம்பி ஃபார்ட்டி கேட்டான், அது கிடையாது. அதுக்குன்னு நம்ம ஐடியா நம்மளுக்கு பரவாயில்ல அப்படின்ச்சு. நம்ம இந்த ஐடியா கொடுத்துட்டு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் டைமண்டு நல்லா போட்டிருக்கு இதில் ஐடியில். முப்பதாயிரம் டைமண்ட்னா எவ்வளோ செலவு பண்ணி நம்மளுக்கே தெரில. முப்பதாயிரமா இருபதாயிரமா முப்பத்தி எட்டாயிரம் டைமண்டு போட்டிருக்கேன். அவனும் லெவல் ஃபைவ் சி வெங்கலத்தில் தான் இருந்தான், நானும் லெவல் ஃபைவ்ல தான். நம்ம ஈக்குவல் தான். என்ன லைக்கு என் லெவல் மட்டும் ஜாஸ்தி இந்த ஐடி. மற்ற ஐடிக்கு என் ஐடிக்கு அந்த ஐடி அவ்வளோ ஒர்த்து கிடையாது தான் இருந்துச்சு. நான் க்ரீன் டாப் கிரிமினலுக்காக சரி சேனலில் கண்டென்ட் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஐடி கேட்டேன். கடைசியில் அந்த ஐடிக்கு அப்படி ஒரு இது ஆரம்பித்தான். ஸோ அதனால தான் நம்ம ஐடி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கன் கலெக்ஷன் போடணுமே அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. நம்ம ஐடியை வச்சு இன்னொருத்தன் இன்னொருத்தன் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஈக்குவலாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது பெஸ்ட்டு ஸ்கின்னு அது இருந்துச்சு. ஆனால் அவன் ஐடியில் பெஸ்ட்டு ஸ்கின்னே கிடையாதுங்க. ஆனால் அந்த ஐடிக்கு வந்து வருத்தவன். ஆனால் அந்த ஐடிக்கு அப்புறம் யோசிச்சேன், நம்ம ஐடியோட அந்த ஐடி அவ்வளோ ஒர்த்தே கிடையாது. கன் கலெக்ஷன் நம்ம பதினேழு கலெக்ஷன் ஏகே வச்சுருந்தேன். அவன் வெறும் எத்தனை கலெக்ஷன் வச்சுருந்தான், பத்தா ஒம்பதோ வச்சுருந்தான். எம் ஃபோர் ஏ ஒன் அவன் வெறும் எட்டு கலெக்ஷன் தான் வச்சுருந்தான். நம்மகிட்ட கலெக்ஷன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, கன் கலெக்ஷன் அதிகமாக இருக்கணும் அந்த ஐடியில் அப்படின்னு பார்த்தா அந்த ஐடியில் கன் கலெக்ஷனே கிடையாது. ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்தா அதுவும் அவ்வளோ கிடையாது. ஆடினது ரொம்ப நாள் விட்டுருப்பான்னு நினைக்கேன் கொஞ்ச நாளாக.
ஆனால் நம்ம ஐடியா ஒருத்தன் கிண்டல் அடிச்ச மாதிரியே வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்களா, அதில் தான் கொஞ்சம் சரி கன் கலெக்ஷன் போட்டுருவோமே அப்படின்ட்டு பார்த்தேன். ஸோ கன் கலெக்ஷன் வந்து நம்மகிட்ட பழைய கலெக்ஷன் அப்படின்னா நம்ம நம்மளோட ஹெவியான கலெக்ஷன் இருக்குது. நான் கலெக்ஷன் நான் தான் அப்படி பெரிய ஆளுன்னு இல்லை. எனக்கு இன்னொரு ஐ என் ஐடியா ஒன்று கலெக்ஷன் வீடியோ நான் அனுப்பிவிட்டு வாட்ஸ்அப்பில் என் வீடியோ பார்த்துட்டு என் ஐடியா அவ்வளோ ஒருத்தில் நான் மாதிரி சொன்னான் பாருங்கள். கன் கலெக்ஷன் வந்து நான் வந்து நான் உண்மையாக சொல்ல போனால் அந்த கன் கலெக்ஷனை நான் விவரமாக விவரமாக சொல்கிறேன். கன் கலெக்ஷனுக்கு வந்து அதாவது இந்த கன்க்கு வந்து நான் அவ்வளோ காசே போட்டிருக்க மாட்டேன். புய்யா பாஸுக்கு தான் அள்ளி போட்டிருப்பேன் காசு தவிர. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி புய்யா பாஸ் போட்டிருக்கேன், இருபத்தி நாலு புய்யா பாஸ் போட்டிருக்கேன், நாலு எலைட் பஸ் போட்டிருப்பேன். இருபத்தி நாலு புய்யா பாஸ் நான் காசு போட்டு அப்போ வந்து புய்யா பாஸ்க்கு ஐநூறு டைமண்டு, இப்போ முந்நூறு இரநூத்தம்பது அப்படி கேட்குது. அப்போ உள்ள புய்யா பாஸுக்கு கம்மி தான். ஆனால் நான் போட்டு காசு போட்டு எடுத்த கன்று அது லக்கில் வந்த கன் ஸ்கின்னு சொல்கிறேன். அதுலேயே தெரியும் நான் காசு போட்டு நான் எடுத்திருந்தா நான் எவ்வளோ கன் கலெக்ஷன் வச்சுருப்பேன் மட்டும் பார்த்துக்கிடுங்க. எம் ஃபோர் ஏ ஒன்று வந்து இது ஃப்ரீயாக கொடுத்ததுங்க, பதினோரு கலெக்ஷனு சரிங்களா. இது வந்து ஃப்ரீயாக எடுத்தது தான், ஒரு இதில் எடுத்தது. இது ஃப்ரீயாக எனக்கு கிடச்சது கிரேட்டில் சரிங்களா, ஃப்ரீயாக கிடச்சது தான். இதெல்லாம் ஃப்ரீயாக தான் ஓகேங்களா. அப்புறம் ஏகே வந்து நம்மகிட்ட பதினேழு கலெக்ஷன். ஏகேல வந்து என்ன ஹைலைட் என்னென்னா இரநூறு டைமண்டில் தான் எனக்கு கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்ச ஈவகன்னா இதுதான். கம்மி லக்கு தான் நினைக்கிறேன். வெறும் இரநூறு டைமண்டில் அந்த ஏகே கிடச்சிச்சு. ஃப்ரீ பின்னு இரநூறு டைமண்டா நூறு டைமண்டா நூறு டைமண்ட் நினைக்கிறேன் ஏதோ வந்துருந்துச்சி. அப்போ திடீர்னு ஸ்பின் பண்ணும்போது கிடச்சிச்சு. இது பொய்யா பஸ்ஸு சரிங்களா, பொய்யா பஸ்ஸில் கிடச்சிது. இது ஒரு ஈவெண்ட்டில் வெறும் முந்நூறு டைமண்டில் மண்டல இதுவும் கிடச்சிச்சு பார்த்துடுங்க. இது நான் டைமண்டே அவ்வளோ போட்டு எடுத்து கிடையாது, நல்லா பார்த்துக்கிடுங்க. இது கிரேட்டில் கிடச்சிது. இது ஆனிவர்சரி டைமாக தீபாவளி டைமுக்கு நான் ஃப்ரீயாக எடுத்தது. இது இது ராயலில் ஃப்ரீ, இது ஃப்ரீ ராயல் தான். இது ஃப்ரீயாக கிடச்சது தான். இது கிரேட்டில் கிடச்சிது பர்மனெண்ட்டு. டைமண்ட் அவ்வளோ போட்டதே கிடையாது. இருபத்தொம்பது ரூபாய் ட்ராப் தான் வெறும் சரிங்களா. வெறும் இவ்வளோ தான் கிடச்சிது. ஸ்கேரு இது ஒரு கிரேட்டில் கிடச்சது தான். ஸ்கேர் பத்து இருக்குது. இது கிரேட்டில் கிடச்சிது. இது புயா பஸ்ஸு, இதுவும் கிரேட்டில் கிடச்சது தான். இதுவும் கிரேட் ஓப்பன் பண்ணி தான் உடச்சி எடுத்தது. இது அவ்வளோ காசு எதுவுமே போடலை இதுக்கெலாம் பார்த்துக்கிடுங்க. கன் கலெக்ஷன் நான் காசே போட மாட்டேன். குரோசா குரோசா எத்தனை இருக்குன்னா மட்டும் ஒம்பது கலெக்ஷன் இருக்குது. குரோசா வந்து நான் எவ்வளோ டைமண்ட் போட்டு எடுத்தேன் தெரியுமா? குரோசா வந்து எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லக்லேயே எவ்வளோ வந்துச்சு, முப்பத்தஞ்சு லக்லேயே எவ்வளோ கிடச்சிச்சு இந்த குரோசா. சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு வெறும் லக்கு வந்து ஸ்பின் வச்சுருந்தது. இருபது இந்த புய்யா பஸ் இந்த மந்த்லி வீக்லி போட்டிருக்கும்போது இருபது டைமண்ட் நாற்பது டைமண்ட் இருக்கும்போது இதை ஸ்பின் பண்ணி பண்ணி லக்கு ஏற்றி வச்சுருப்பேன். வெறும் முப்பத்தஞ்சு லக்லேயே முப்பது லக்கில் அந்த குரோசா கிடச்சிது. ஈவோ பார்த்துடுங்க. ஒம்பது கலெக்ஷன் இருக்குது. இது ஃப்ரீயாக தான் எடுத்தது. இது இதில் கிடச்சிது. இது ஃப்ரீ தான் அப்போ கிடச்சிது. இது ஃப்ரீ, இது ஃப்ரீ, இது ஃப்ரீ, இதெல்லாம் ஃப்ரீ தான் ஓகேங்களா. ஃபார்மஸ் ஃபார்மஸ் வந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. ஃபார்மஸ் வந்து என்கிட்ட பத்து கலெக்ஷன் இருக்குது. இது ஃபு இருபத்தொம்பது ரூபா ஏர் ட்ராப்பில் கிடச்சிது. வெறும் இருபத்தொம்பது ரூபா ஏர் ட்ராப் தான் இது. இது ஃப்ரீயாக கிடச்சிது. இது இது கிரேட்டில் உடச்சிது. கிரேட்னா கில்டு டோக்கன் வரலாம், அந்த கில்டு டோக்கன்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்தது சரிங்களா. இதெல்லாம் ஃப்ரீ தான்.
இதுவும் ஃப்ரீ தான். எத்தனை பத்து கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாமெட்டு எக்ஸாமெட்டு ரொம்ப கம்மி லக்கில் கிடச்சிச்சிங்க. அஞ்சு ஆறோ லக்கு இருந்துச்சு. அந்த ஆறு லக்கில் அந்த எக்ஸாமெட்டு கிடச்சிச்சு. வெறும் கம்மி லக்கு. நான் அதை ஸ்பெண்ட் பண்ணது வேணும், நான் உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக ஐடியா சொல்கிறேன். நான் அவ்வளோ டைமண்டு நான் இந்த புயா பஸ்ஸுக்கு போ, அதாவது கன் கலெக்ஷனுக்கு நான் கன்னுக்கு வந்து நான் காசே போட மாட்டேங்க. எதா மிச்சம் இருந்த டைமண்ட் மட்டும் இருந்தால் மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். என் லக்கில் கிடச்சிது பார்த்துங்க. இது எத்தனை இருக்குது? ஆறு இருக்குது. இது ஃப்ரீ தான். இது இந்த கோல்ட் ராயல் இது ஒன்று ஓப்பன் பண்ணி எடுத்தது ஈவெண்ட்டில். இது வெறும் ஒம்பது டைமண்டில் கிடச்சிச்சு. இது நான் பெங்களூர் இருக்கும்போது ஓனரோட அண்ணன் பையன் எடுத்தது. சரிங்களா? ஏ நைன் ஃபோர் வந்து ஒம்பது கலெக்ஷன் இருக்குது. ஒம்பது கலெக்ஷனில் இது வந்து இங்கு பற்று கரெக்டாக இங்கு போடுற அந்த டைமில் தீபாவளி டைமில் ஃப்ரீ. எத்தனை இங்கு பற்று கொடுத்தான்? ஸ்பின்னு வந்து பத்து ஸ்பின்னுக்கு நாற்பது டைமண்ட் எவ்வளோ ஒரு லக்கில் கொண்டு வந்தான் பார்த்துக்கிடுங்க. அப்போ எடுத்தது இந்த ஒரு ஏ நைன் ஃபோர் ஒம்பது இருக்குது. இது ஃப்ரீயாக தான் எடுத்தது. ஆனிவர்சரி சிக்ஸ் ஆனிவர்சரிக்கு வந்துடுச்சு. இது கோல்ட் ராயலு. இது வெறும் டைமண்ட் ராயல் இல்லை, வவுச்சர் பண்ணி ஒரே ஒரு வவுச்சர் கொடுத்தா டக்குன்னு கிடச்சிச்சு. அப்போ இது நாற்பத்தொம்பது லக்கு அவ்வளோ வந்துச்சுங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக தான் எடுத்தது. இது ஃப்ரீயாக கொடுத்தது தான். அப்புறம் பிளாஸ்மா, இது பொய்யா பஸ்ஸுங்க. நாலு பிளாஸ்மா இருக்குது. இது பொய்யா பஸ்ஸில் எடுத்தது. ஓகேங்களா? ஏவிஜி வந்து நம்மகிட்ட எட்டு இருக்குது. இது எல்லாமே ஃப்ரீ தான். இது ஒன்று மட்டும் ஃப்ரீ ஸ்பின்னில் கிடச்சிச்சு. அப்போ ஃபேடன் லெவலில் ஃப்ரீ ஸ்பின்னு ஒன்று கொண்டு வருவான், இப்போ கிடையாது. இதெல்லாம் ஃப்ரீ ஸ்பின், இந்த இது ஃப்ரீ ஸ்பின்னில் கிடச்சது. ஃபேராஃபில்க்கு அந்த ஸ்கின்னே கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் மிச்சம் எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சது தான். அப்புறம் இந்த ஒரு பொட்டு வெடி, இது பேர் என்ன, கிங்கா ஏதோ ஒரு வெடி, சரி ஏதோ ஒன்றுங்க. இது வந்து நான் ஆறு இருக்குது. இந்த கன்னுக்கு அந்த ஐடியில் ஸ்கின்னே கிடையாது பார்த்துடுங்க. நான் பார்க்கும்போது இது வந்து பொய்யா பஸ்ஸு. இது ஃப்ரீயாக கிரேட்லையா கோல்ட் ராயல்லையா, கோல்ட் ராயலில் டைமண்ட் ராய் வெப்பன் ராயல் கொண்டு வந்தான். அப்போ வெப்பன் ராயலில் கிடச்சிது. இது கிரேட்டில் எடுத்தான்னு நினைக்கிறேன். இது இதுலேயே ஒன்று கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஜி தேர்ட்டி சிக்ஸுங்க நம்மளோட ஸ்கின்னு கிடையாது, ரெண்டு தான். ஓகேங்களா? அடுத்தது எம் ஃபோர்டீன். எம் ஃபோர்டீன் இது வெப்பன் ராயல், அதாவது அப்போ உள்ள வெப்பன் ராயல். இது வந்து பொய்யா பஸ்ஸு. எத்தனை இருக்குது எம் ஃபோர்டீன்? எட்டு இருக்குது. இது வெப்பன் ராயலு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்சிது. பன்னி எம் எம்பி வெப்பன் ராயல், சரியான வெப்பன் ராயல் இது. எட்டு இருக்குது. இதெல்லாம் வெறும் ஸ்ப்ரீ தான். கணக்கு பார்த்தா நான் ஸ்ப்ரீ தான் இதை எடுத்தது. எஸ்கேசி இது பழைய வெப்பன் ராயலில் கிடச்சிது. இது வந்து பொய்யா பஸ்ஸு. எத்தனை இருக்குது? ஆறு இருக்குது. மிச்செல்லாம் இது ஏதோ கிடச்சிது. எஸ்பிடி எஸ்பிடி இது வந்து ஒரு கிரேட்டில் ஃப்ரீயாக கொடுக்கும்போது எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஃப்ரீயாவாக இதுலேயே ஒன்று கிடச்சிச்சிங்க. மொத்தம் மூணு இருக்குது. என்கிட்ட லெஜெண்டரி கிடையாது. ஆ இப்போ தான் இருக்குது பாருங்க. உட்பேக்கர் உட்பேக்கர் என்கிட்ட எட்டு இருக்குது. எத்தனை அன்னைக்கு ஆன ஏதோ ஒரு ஓபி ஃபார்ட்டி ஃபைவா ஃபார்ட்டி சிக்ஸ் சிக்ஸாக ஏதோ ஒரு அப்டேட் வரும்போது நான் ஸ்பின் பண்ணும்போது எனக்கு கிடச்சிச்சு இந்த உட்பேக்கர். இது மொத்தம் எத்தனை எட் எட்டு இருக்குது. இது ஃப்ரீயாக தாங்க கிடச்சிச்சு. வவுச்சரில், அதுவும் வவுச்சர்லையா டைமண்ட்லையா இருபது டைமண்டில் கிடச்சிச்சு. சாரி இருபது டைமண்டில் கிடச்சி. என் வீடியோவும் கிடக்கும். புது சேனலில் இப்போ கிடக்கும் வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கனாலே கிடைக்கும். அப்போ புது சேனலில் இன்னும் வந்து வீடியோ அளவில் கிடக்கு. ஒன் ஹவர் வீடியோ கிடக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இது வந்து புய்யா பஸ்ஸு.
இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. வெப்பன் ராயல் வெப்பன் ராயல் ப இப்போ உள்ள வெப்பன் ராயல். இது பிங்க் டைமண்டு வரும்போது எக்ஸ்சேஞ்சு எடுத்து எடுத்தது. உட்பேக்கர் நம்மகிட்ட எட்டு இருக்குது. அந்த ஐடியில் உட்பேக்கர் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் ஒர்த்தாகவே இல்லாமல் இருந்துச்சு நான் பார்த்த ஐடியில். ஏசிஏடி இது நம்ம லக்கு ஐடிங்க. இதுதான் ஏழு எட்டு ஏழு ஏசிஏடி இருக்குது. இது வந்து வெறும் மூணே மூணு வவுச்சரில் கிடச்சிச்சு. வெறும் மூணே மூணு வவுச்சரில் அந்த ஏசிஏடி கிடச்சி. நம்ம ஐடி லக்கை பாருங்கள். இது பொய்யா பஸ்ஸு, இது தீபாவளி பஸ்ஸு, மொத்தம் ஏழு இருக்குது. ஓகேங்களா? என் ஐடியில் ஒரு ஒர்த்தே அதுதான். அப்புறம் எம் டூ ஃபோர்ட்டி நைனு இது வந்து பொய்யா பஸ்ஸுங்க மூணு. ஓகேங்களா? எம் சிக்ஸ்டி ஏழு இருக்குது. இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தான், தீபாவளி டைமில் ஃப்ரீயாக கொடுத்தான். இது பொய்யா பஸ்ஸு. இது பழைய வெப்பன் ராயல். ஓகேங்களா? இது எதுவுமே காசு அவ்வளோ போடலை, நான் பொய்யா பஸ்ஸுக்கு போட்ட காசு தான் அதில் வந்தது அந்த கன் ஸ்கின். ஓகேங்களா? இது என்ன கன்று, இதுக்கு ஸ்கின் அவ்வளோ இருக்காது. அப்புறம் யூஎம்பி யூஎம்பி வந்து நம்மகிட்ட பதினொன்று கலெக்ஷன் இருக்குது. பதினோரு கலெக்ஷன் இருக்குது யூஎம்பி. யூஎம்பியில் வந்து இது வந்து பொய்யா பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொய்யா கிரேட் ஒன்று ஓப்பன் பண்ணும்போது இது கொடு கொடுத்தாங்க. இது வந்து இந்த ஹீரோ கடிச்ச அந்த இது இது ஃப்ரீயாக ஃபஸ்ட்டு கொடுத்தது யூஎம்பி. லெவல் ஃபோர் சிப் முடிவு கொடுத்தான். இது பொய்யா பஸ் தாங்க. இது ஒரு இதில் ஃப்ரீயாக கிடைத்தது தான். இதில் எல்லாமே ஃப்ரீ தாங்க கணக்கு. இதெல்லாம் கிரேட்டில் இதுலேயே ஃப்ரீயாக தான் கிடச்சிது. பதினொன்று இருக்குது. எம்பி ஃபைவ் அந்த டைமில் சிஆர் செவன் எம்பி ஃபைவ் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தான். இது ஃப்ரீயாக கிடச்சது தான். இதில் எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சது தான். ஏழு. ஓகேங்களா? வி விஎஸ்எஸ் விஎஸ்எஸ் இந்த கன் ஸ்கின் வந்து நான் டைமண்ட் போட்டேன். எவ்வளோ டைமண்ட் போட்டேன்னா எத்தனை இருக்குது, ரெண்டு இருக்குது. இந்த டைமுக்கு என்ன டைமண்ட் போட்டேன்னா வெறும் முப்பத்தஞ்சா நாற்பது டைமண்டில் இது கிடச்சிச்சு விஎஸ்எஸ் ஃபேடன் லெவலில். அது ஏதோ ஒரு ஓபி ஃபார்ட்டி ஃபோரா ஃபார்ட்டி த்ரீயா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபையா ஃபார்ட்டி ஃபோரா ஃபார்ட்டி த்ரீயா தெரில. அப்டேட் போது கரெக்டாக உள்ளே போகும்போது நான் ஸ்பெண்ட் பண்ணது கிடச்சிச்சு என் லக்கில். எம்பி ஃபார்ட்டி ஒம்பது. ஆ எம்பி ஃபார்ட்டி தான் என்கிட்ட கலெக்ஷன் கிடையாதுன்னு சொன்னான். எனக்கு எம்பி ஃபார்ட்டியில் அந்த டைம்லேயே நான் ஆடும்போது ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஒன்றுலேயே அது ஆடும்போது நைட் பதினொன்றரைக்கு இந்த கிரேட்டில் ஒரே ஒரு கிரேட்டில் ஓப்பன் பண்ணேன். அப்போ வந்து எம்பி ஃபார்ட்டி கொடுக்குறதே பெரிய விஷயம். இப்போ நூறு இது இப்போ டைமிங்ஸ் பன்னெண்டு இது நூறு சேர்ந்தா பத்து சேர்ந்தா பர்மனெண்ட்டாக கொடுத்துருதான். அப்போ அப்படி கிடையாது. ஒரே ஒரு கிரேட்டில் கிடைக்கும்போது இது பர்மனெண்ட்டாகவே எனக்கு கொடுத்தான். கிட்டத்தட்ட ஒம்பது கலெக்ஷன் இருக்குது. இதில் வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு பிடிச்சதுன்னா இது. ஓகேங்களா? அப்புறம் இந்த பொயா பஸ்ஸு இது கிரேட் ஓப்பன் பண்ணி தான் எடுத்தேன். இதுவும் கிரேட் ஓப்பன் பண்ணி தான் எடுத்தேன். இதெல்லாம் ஒம்பது இருக்குது பார்த்துடுங்க. அப்புறம் பி நைன்ட்டிக்கு லெஜெண்டரி எதுவும் இருக்காது. பி நைன்ட்டிக்கு வந்து அவ்வளோ லெஜெண்டரி கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்காது. பி நைன்ட்டி வந்து நம்மகிட்ட எட்டு கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? பி நைன்ட்டி எட்டு கலெக்ஷன். இந்த கண்ணுக்கு ஸ்கின்னு கிடையாது. ஆ தாம்சன் தாம்சன் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். தாம்சன் நம்மகிட்ட கலெக்ஷன் வந்து ஒம்பது கலெக்ஷன். தாம்சன் மட்டும் தான் நான் டைமண்ட் அதிகமாக போட்டேன். எவ்வளோன்னா ஒரு பொயா பஸ் பண்டில் எடுக்கும்போது மந்த்லி போட்டிருந்தேன். ஆயிரம் டைமண்டுக்குள்ளேயே அது கிடச்சிச்சு. அப்போ இந்த டாம்சன் அந்த பொயா பஸ் மேல் பண்டலு இது கிடச்சிச்சிங்க. இந்த ஒரு டாம்சனு. இது ஈவோ. இது வந்து எத்தனை டைமில் கிடச்சிதுமே இருபது டைமண்ட். இது அந்த உட்பேக்கரும் அந்த ஓபி ஃபார்ட்டி செவனா ஃபார்ட்டி சிக்ஸ் அப்டேட்டில் ஸ்பெண்ட் பண்ணும்போது இருபது இருபது டைமில் இது கிடச்சிது. வீடியோ இன்னும் கிடக்கு. இருபது டைமில் கிடச்ச என் லக்கு இது. ஓகேங்களா? அப்புறம் இது ஆனால் இது இந்த டாம்சன் டைகர் டாம்சன் வந்து எப்படி தெரியுமா, பண்டலும் கிட பண்டல் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன். இந்த கன் ஸ்கின்னு கிடச்சிச்சு, பண்டலுக்கு ஏற்ற டோக்கனும் கிடச்சிச்சு என்கிட்ட. அப்புறம் இது இது பொய்யா பஸ் தான். இது ஒரு டைமண்ட் டாப் அப்பில் உள்ளது. இது ஒரு கிரேட்டில் ஓப்பன் பண்ணி எடுத்தது. இதெல்லாம் ஃப்ரீயாக தான். ஆனால் இது ஒரு கிரேட்டில் கிடச்சது தான். இதெல்லாம் எனக்கு ஃப்ரீ கிரேட்டு தான். நான் இத்தனைக்கும் எவ்வளோ டைமண்டே போடலை அதிகமாக. கணக்கு பார்த்தா நான் கன் கலெக்ஷனுக்கு டைமண்டே நான் போடலை. போடாமல் வந்த இதுதான் அந்த கன் கலெக்ஷன். ரெண்டு விட்டு இருக்குது. இது ஒரு இதில் கிரேட் ஓப்பன் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டு ஒரு கிரேட் வந்துச்சு, அப்போ ஓப்பன் பண்ணி எடுத்தது தான். ரெண்டு ஒன்று எத்தனை இருக்குது? இதில் டைமிங்ஸ் வேறு இருக்கோ, எட்டு கலெக்ஷன் இருக்குது. டைமிங்ஸை கழிச்சா எட்டு, ஓகேங்களா. அப்புறமா பைசன், இது வந்து தீபாவளி ஈவெண்ட்டில் வரும்போது வவுச்சர் ஹண்ட்ரட் லிமிட் கொடுக்கும்போது இது கிடச்சிது. பைசன் ஸ்கின்னுக்கு வந்து இப்போ உள்ளவங்கள்ட்ட அவ்வளோ இருக்கான்னு தெரில. ஓரளவுக்கு நம்மகிட்ட மூணு இருக்குது. பைசன் கன் ஸ்கின் கன் எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்களா? சரி, எம் டென்னு இது இப்போ இடையில கிடச்சிச்சு. எத்தனை லக்கில் கிடச்சிச்சு தெரியுமா? இது நாற்பதா எத்தனை லக்லேயே கிடச்சிச்சு. நாற்பதா ஐம்பது லக்லேயும் தெரில. நாற்பது கூட கிடையாது. இது லக்கு கம்மி தான், கம்மி லக்கில் கிடச்சிச்சு. இரநூறு டைமண்ட் போட்டால் போது டக்குன்னு இந்த டா எம் டென் கிடச்சிச்சு. எம் டெனுக்கு வந்து நம்மகிட்ட மூணு ஸ்கின் இருக்குது, ஓகேங்களா. மூணா ஆறு ஸ்கின் இருக்கோ. அப்புறம் எந்த ஒரு கன் ஸ்கின்னுக்கு இப்போ அஞ்சு இருக்குது. இதுக்கு வெப்பன் ராயில் கொடுத்துருக்கான், அதை நான் ஸ்பின் பண்ணி எடுத்துருவேன் கூடி சீக்கிரத்தில். டபுள் விரலுக்கு ஸ்கின் கிடையாது. அவன் இதாக பார்த்துட்டு தான் இதையும் இந்த எம்பி பாடு எடுத்துனா என்கிட்ட ஸ்கின்னே கிடையாது. என் ஐடியை பற்றி இது பண்ணான், ஓகேங்களா. அப்புறம் எம்ஏஜி செவன் இது வந்து நம்மகிட்ட ஏழு இருக்குது, ஒன்று லெஜெண்டரி இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் பைசன் சார்ஜர் பூஸ்டரா ரெண்டு ஸ்கின் இருக்குது. ஆ நீங்கள் நம்புறீங்களா இல்லையோ, வெறும் இருபது டைமண்டில் இந்த இது ஒன்று கிடச்சிச்சிங்க. இப்போ இருபது டைமண்டில், சாரி சாரி சாரி, என் ஐடியில் வீக்லி இப்போது இரநூறுவா ஜிபேயில் குழந்து கிடந்துச்சுன்னா இந்த வீக்லி வந்து செலக்ட் ஆகி கிடக்கும். என் இந்த வீக்லி முடிஞ்ச டைமில் அப்புறம் என் அக்கௌண்ட்டில் இரநூறுவா கிடந்துச்சுன்னா கரெக்டாக வீக்லி விழுந்துரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து உள்ளே போனாலே வீக்லி விழுந்துரும். வீக்லி வீக்லி விழுந்துரும். காசு கிடந்துச்சுன்னா வீக்லி வீக்லி விழுந்துரும். அப்போ இரநூறு டைமண்டுக்கு இப்படி கொடுத்துட்டானே, அப்போ நம்ம என்னது ஸ்பெ ஸ்பின் பண்ணும்போது பார்த்தா தான் இந்த இந்த கன்னுக்கு ஸ்பின் பண்ணேன். இது எது தெரியுதா? நம்ம பர்முடா மேப் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி மேலே அந்த ஃபேக்ட்ரி தான் இது. அந்த வந்து கன் ஸ்கின்னு என்கிட்ட இது மூணு கன் ஸ்கின் இருக்குது. எல்லாமே பொய்யா பஸ் தான். இது வந்து இந்த இரநூறு டைமில் கிடச்சிது. எத்தனை இருக்குது தெரியுமா? அஞ்சு கலெக்ஷன் இருக்குது. அவன் ஐடியில் இந்த ஒரே ஒரு கலெக்ஷன் மட்டும் தான் இருந்துச்சு நான் பார்த்த ஐடியில். அப்புறம் அது கிடையாது. இது வேறு ஏதாவது கலெக்ஷன் இருக்கா? கிடையாதுல. ஸ்னைப்பர் ஏடபிள்யூஎம் இது வந்து தீபாவளிக்கு ஹண்ட்ரட் லிமிட்டில் வவுச்சர் கொடுத்தான், அதை எடுத்தது தான். அஞ்சு இருக்குது. இது கிறிஸ்மஸ்க்கு ஃப்ரீயாக கொடுத்தான். கிட்டத்தட்ட நம்மகிட்ட அஞ்சு இருக்குது. கார் நைன்டி எயிட்டு இது ஃப்ரீயாக எடுத்தது தான். எல்லாமே என்கிட்ட ஃப்ரீ தாங்க. எதுவுமே நான் அவ்வளோ டைமண்டே போடலைங்க. ஸ்னைப்பர் இது பொய்யா பஸ்ஸு இது அஞ்சு நாலு இருக்குது. லெஜெண்டரி பொய்யா பஸ் இது பழைய வெப்பன் ராயில் கிடச்சிது. எத்தனை இருக்குது தெரியுமா?
நாலு இருக்குது. இதுவும் எதுலையோ கொடுத்தானே, சரியா ஞாபகம் இல்லை. அப்புறம் இது எதுலையோ ஒரு இதில் எடுத்தேன். இது பொய்யா பஸ்ஸு. ஓகேங்களா? இது ஒன்று லெஜெண்ட்ரி ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது. இது லெஜெண்ட்ரி ஒன்று இருக்குது, மொத்தம் ரெண்டு ஸ்கின் இருக்குது, தீம் ஸ்கின். ஓகேங்களா? அப்புறம் அடுத்த பிஸ்டல் இது நாலு இருக்குது. இது ஒன்று லெஜெண்ட்ரி பொய்யா பஸ்ஸு. இது பொய்யா பஸ் தான், இதுவும் பொய்யா, இது பொய்யா பஸ் தான். இது எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ் தான், டபுள் பிட்டு பிஸ்டலாக இது. அப்புறம் இது ஒரு இதில் டாப்பப் பண்ணி எடுக்கும்போது நூறுரூவா ஏதோ டாப்பப் போட்டேன், அப்போ எடுத்தது. இது இது வந்து ரெண்டு ஸ்பின் மூணு இருக்குது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் கன் ஸ்கின்னு பொய்யா பஸ்ஸு, இதுவும் லெஜெண்ட்ரிங்க. நம்ம let bus பொய்யா பஸ் தான். ஓகேங்களா? அடுத்த பேன் ஸ்கின்னு நம்மகிட்ட இருபத்தி நாலு இருக்கும். ஓகேங்களா? பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கத்தி ஸ்கின்னு நம்மகிட்ட இருபத்தஞ்சி இருக்குது. பொய்யா பஸ்ஸு ஃப்ரீயாக கிடச்சது, அப்படி தான் எடுத்தது. எலைட் பஸ் அந்த மாதிரி முப்பத்தி ஒன்று பேட் ஸ்கின் இருக்குது. ஹைப்பர் புக்கு அது தான் ஓப்பன் பண்ணி எடுத்தது. ஓகேங்களா? கட்டானா கட்டனா அந்த ஐடியில் நான் பார்த்தேன். நான் ஐடி பார்த்தேன்னா ஒன்று வந்து எல்லாத்தையுமே பார்ப்பேன் அந்த ஐடியில். நான் அந்த ஐடியில் பார்க்கும்போது கட்டானா ஸ்கின் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா பண்டலில் அந்த குடிமி வெள்ளை குடுமி பண்டலு டாப் கிரிமினல் அவ்வளோதான் ஒருத்தன். நான் அந்த ஒன்று வச்சு தான் சரி நம்ம க கண்டனுக்காக அந்த சேனல் வாங்கி அந்த ஐடி வாங்கிடலான்னு பார்த்தா நம்ம ஐடியே கொஞ்சம் அவ்வளோ ஒருத்தர் இல்லாத மாதிரி பேசினான். அப்புறம் நம்மக்கிட்ட என்னடா இதுமாரி அந்த ஐடிக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எட்டு கலெக்ஷன் இருக்குது கட்டானா. இல்லை என்கிட்ட எல்லாமே லெஜெண்டரி. இந்த இது ஃப்ரீயாக தான் கிடச்சி, இது ஃப்ரீயாக தான் கிடச்சி, இது ஃப்ரீ தான். இது ஏதோ டோக்கன் கொடுத்து எடுத்து வாங்கினேன். பத்து கோடாய் ஸ்கின் இருக்குது. அவனோட கோடாய் ஸ்கின்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. கத்தி ஸ்கின்னு நம்மகிட்ட ஏழு இருக்கும். எல்லாமே பொய்யா பஸ் இந்த மாதிரி தான் வந்தது. சரிங்களா? பெஸ்ட்டு ஸ்கின்னு நம்மகிட்ட மூணு இருந்துச்சு. அவனோட அந்த ஐடியில் ஜீரோங்க. இந்த பெஸ்ட்டு ஸ்கின்னு இந்த ஆனிவர்சரி இருக்குது பாருங்கள், செவன்த் ஆனிவர்சரி தான் நினைக்கிது. இந்த ஒரு இது வெறும் ஒம்பது டைமில் கிடச்சிச்சு. இது ஒம்பது டைமில் கிடச்சிச்சு. இது வந்து ஒரு ஐம்பது டைம்லேயே அறுபது டைமில் கிடச்சிது. லக்கு நம்ம ஐடி உண்மைக்குன்னு சொல்ல போனால் அதுதான் உண்மை லக்கு. நான் அவ்வளோவே போடலை. கிரேனைட் அறுபத்தஞ்சு இருக்குது. கிரேனைட் ஓரளவுக்கு ஹெவியாக இருக்க மாட்டேன். நம்ம ஐடியில் ஒரு லக்குனா அதான் சந்தோஷம். அப்புறம் தான் நினச்சேன், எதுக்கு அடுத்தவங்க ஐடியை நம்ம வாங்கணும்னு ஆசைப்படணும், நம்ம ஐடியை மாதிரி இவ்வளோ நாள் ஆடிட்டோம், நம்ம ஐடியை நம்ம என்ன முப்பத்தி எட்டாயிரம் டைமண்டுக்குள்ளே நான் போட்டிருக்கேன், செலவு பண்ணியிருக்கேன். அது எதுக்கு நான் அடுத்த ஐடி போகணும்? அறுபத்தஞ்சு கிரேனைட் க்ளோவால், ஹெவியான க்ளோவால். க்ளோவால் கலெக்ஷனில் நம்மகிட்ட இன்னொன்று இந்த ஒரு கலெக் இந்த ஒரு கலெக்ஷன் லக்கில் தான் கிடச்சிது. இந்த ஒரு க்ளோவால் யாருக்குமே இது வரைக்கும் கிடச்சிருக்கான்னு தெரில. இது கம்மி டைமில் கிடச்சிச்சு. இது ஹைப்பர் புக்கு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கலெக்ஷன் இருக்குது. அதில் ஒன்று டைமிங்கில் கிடக்கும், இந்த ஒன்று டைமிங். அப்போ நாற்பத்தி ஒரு கலெக்ஷன் இருக்குது. எதுக்கு நம்ம அடுத்த ஐடிக்கு நம்ம போகணும்னு நம்ம அடுத்த ஐடி நம்ம காசு கொடுத்து வாங்கலாம் தான் பார்த்தோம். ஆனால் நம்ம ஐடியே ஒருத்தரில் நம்ம பேசிட்டான். அதில் தான் மனசு சங்கடமாயிட்டு. இந்த ஒரு கன் ஸ்கின்னுக்கு இது பொய்யா பஸ் தான். ஸோ இதில் என்ன ஒன்றுனா அவ்வளோதான் கலெக்ஷன். நான் இது வரைக்கும் என் ஐடிக்கு நான் டாப் அப்பு அதிகமாக போட்டதே கிடையாது. அதாவது கன் கலெக்ஷனுக்கு நான் போட்டது கலெக்ஷன் நான் இருக்குது, நான் இருக்கு பாருங்க பொய்யா பஸ். இதுக்கு தான் போட்டிருப்பேன். பொய்யா பஸ் பொய்யா பஸ் பொய்யா பஸ் பொய்யா பஸ் தான் அதிகமாக போட்டிருப்பேன். அப்புறம் இந்த இதுக்கு டாப் அப் பண்ணேன், இதுக்கு டாப் அப் பண்ணேன், இதுக்கு டாப் அப் பண்ணேன். உண்மைக்கு இதுக்கெல்லாம் டாப் அப் பண்ணேங்க. நம்ம ஐடியில் இன்னொன்று பாருங்கள், புயா பஸ் போட்டிருக்கேன், இருபத்தி நாலு புயா பஸ் போட்டிருப்பேன். எனக்கு புயா பஸ்க்கு தான் நான் அதிகமாக போட்டிருக்கேன். அதில் தான் இந்த இந்த ஒரு மார்க் வந்து காட்டியிருக்கு. முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு டைமண்ட் போட்டிருக்கேன், அதிகமாக போட்டிருக்கேன். வீக்லி வேறு ஒன்று போட்டிருப்பேனே. ஆ நான் கடை பாருங்கள், இந்த வீக்லியும் ஒரு நாள் முடிஞ்ச பிறகு டைம் ஆகிட்டுன்னு வச்சிங்களேன், அப்புறம் என் அக்கௌண்ட்டில் காசு கிடந்துச்சுன்னு மறுபடியும் இந்த வீக்லி விழுந்துகிட்டே இருக்குங்க. அதான் உண்மை. வீக்லியும் விழுந்துருது. இந்த பாருங்க, இந்த ஒரு ஐம்பது ரூபா வீக்லியும் அதுவும் விழுந்துருது. எனக்கு சரியான தொல்லையாயிரும். காசு நான் வேறு ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு வச்சுருப்பேன், கரெக்டாக அதில் போய் விழுந்துருதுங்க. அப்போ எவ்வளோ மனசு சங்கடம் பார்க்கும். அப்புறம் இதையும் சொல்லியிருந்தேன், இதுவும் எனக்கு புயா கிரேட்டில் தான் கிடச்சிச்சு, வெறும் இந்த பண்டல் மட்டும். நம்ம ஐடியா லக்கு தான். நிறைய பேர் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் டாப் அப் வந்து நான் கன் கலெக்ஷன் போட்டிருந்தேன்னு வச்சிங்களேன், நல்லா பாருங்கள், நான் போ அந்த இதுக்கு போட்டிருந்தேன்னா நான் எந்த கன்லாம் எடுத்திருப்பேன் தெரியுமா? இந்த கன் எடுத்திருப்பேன், இதில் உள்ள கன்று எல்லாமே எடுத்திருப்பேன், இந்த கன்று எல்லா கன்னுமே எடுத்திருப்பேன், டபுள் பேரல் எதுவுமே எடுத்திருப்பேன். நான் இது வரைக்கும் டாப் அப் போடணும்னு ஒரு எண்ணமே இல்லை. அதாவது புயா பஸ்ஸுக்கு போட்டது நான் எலைட் பஸ், நான் கன்னுக்கு போடலை. கன்னுக்கு போட்டிருந்தேன்னா என் கலெக்ஷன் ஹெவியாக நடந்திருக்கும். ஆனால் அந்த ஆனால் நம்ம ஐடியில் லக்கு இருந்தது அது ஒன்று தான். நான் எங்களோட கன் ஸ்கின்னாக இருக்குது, வவுச்சர் தான் இருக்கலாம், ஐம்பத்தி ரெண்டு வவுச்சர் இருக்குது. இந்த மாதிரி வவுச்சர் இருக்கும்போது சேர்த்து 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 ஏதாவது ஒன்று வாங்குறது, எதுக்காக சொதப்பி விட்ருவேன், அப்படியே பண்ணி விட்ருவேன். நான் அதிகமாக இதுக்கு போட்டதே கிடையாது. அதாவது எலைட் பஸ்ஸுன்னு சரி புயா பஸ்ஸுக்கு போட்டதை தவிர கன்னுக்கு போட்டது கிடையாது. கண்ணுலாம் எனக்கு லக்கில் கிடச்சது தான் ஒன்று. பாருங்க, ஈவோ கன்று நான் தான் இருக்கேன். அதெல்லாம் நம்ப முடியாது. முதல்ல கன் கலெக்ஷன் கம்மியாக இருந்துச்சு. என் பழைய சேனலில் பார்த்தா கன் கலெக்ஷன் கம்மியாக கிடக்கும். சரி பழைய சேனல், ஆமாம் பழைய சேனலில் ரொம்ப கம்மியாக கிடக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் முன்னாடி போல் கன் கலெக்ஷன் கம்மியாக தான் கிடக்கும். ஏதான் நம்ம ஐடியை வச்சு ஒருத்தன் கேள்வி பண்ண மாதிரியே பண்ணானே, அவ்வளோ ஒருத்து இல்லை நானே. அதாவது அவன் ஐடியில் பார்த்தா அவன் ஐடியில் ஒருத்து கிடையாது. அவன் ஐடியில் ஒருத்து என்ன தெரியுமா? லைக் அதிகம், லெவல் அதிகம், அவ்வளோதான் அவன் ஐடியா ஒருத்து. மற்றபடி கன் கலெக்ஷன் நம்ம மாதிரி பதினேழு இருபது நாற்பது முப்பது அந்த மாதிரி வச்சுருந்தானா பார்த்தா கிடையாது. அப்படின்னு பழைய பிளேயர் நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்னும் என்னோட பழைய பிளேயர்லாம் வச்சுருக்காங்க. டாப் அப் பண்ண பிளேயரும் அதிகம். நான் டாப் அப் பண்ணி தான் உண்மைக்கு கன் கலெக்ஷன் ஈவோ அதுன்னு எல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். எப்போயுமே நம்ம இந்த சின்ன கம்மி டாப் அப்புக்கே எவ்வளோண்ணா, அப்போ அதிகமாக போட்டிருந்தா அந்த முப்பத்தெட்டாயிரம் டைமில் கண்ணுக்கே போட்டிருந்தானு பாருங்களேன். ஆனால் முப்பதாயிரம் டைம் கண்ணுக்கே போனால் கண்ணும் கிடைக்காது, ஏதாவது ஒரு கன்று கிடைக்கும். ஸோ கம்மி லக்கில் கிடைச்சது தான். நம்ம ஐடி ஒரு வீக்லி இந்த புயா பஸ் போடுறதுனால கரீனாகாரன் இறக்கம் போடுறானோ என்னன்னு தெரியலங்க. ஓகே, வள வளன்னு பேசினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்லா நல்ல வீடியோ மீட் பண்ண. Bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
So ஏன் போட்டான்னா என்னோடய ஐடி ஒருத்தன் கேள்வி கிண்டல் பண்ணான், அதனால தான் மனசு கேட்கல. நம்ம ஐடி கலெக்ஷனை நம்ம டாப்பாப்பே போடலை கண்ணுக்கு, அதுக்கே இவ்வளோ டாப்பாக போட்டிருந்தானா எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தேன். ஓகேங்களா, பாய், சி you, tata.